இன்னைக்கு ஒரு ஷூட் பண்ணுறோம். என்னென்னா நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் காசுக்கெல்லாம் முடிவு பண்ணிக்கிறோம். ஆனால் நூறுரூவா நோட்டு ஒன்று கொடுக்கணுமே.
நான் அது வேற என்னத்துக்குன்னா எழுந்திங்கன்னு எவ்வளோ இருந்தாலும் நம்ம திருப்பி வாங்குற காசு தானே. குண்ணா ஒரு ஆயிரம் ரூபா குண்ணா.
என்னங்க இது சாக்லேட் மாதிரி இருக்குது?
இல்லை, நீங்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுறீங்களா?
எந்த பேஜுங்க?
எங்க ஏதோ ஒரு பேஜை ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா?
இல்லைங்க, நான் நிறைய பிளாட்ஃபார்ம்ல இருக்கேன். ஃபேஸ்புக்கு, யூடியூப், இன்ஸ்டாகிராம், அது இதுன்னு. அது உங்கள் பேஜ் பேருங்க?
இன்ஸ்டாகிராமில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுறீங்களா? அதான் அதான்
அதான் ஃபாலோ பண்ணுறேன். என்ன ஃபாலோ பண்ண என்ன தருவீங்க? காசு தருவீங்களா? இல்லை
ஆமாம், காசு தருவோம். நீங்கள் காட்டுங்க.
இதோ பாருங்க, இது உங்களுக்கு தானே?
ஆமாம் ஆமாம், எந்த இந்தாங்க.
பாருங்க, நான் தான் நான் தான் முதல் லைக் போட்டிருக்கேன்.
Super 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 super.
நீங்கள் எந்த வீடியோ போட்டாலும் முதல் லைக் நான் தான் போடுவேன். எனக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
நீங்கள் எந்த வீடியோ போட்டாலும் நான் உடனே கம் லைக் கமெண்ட் போட்டுருவேன்.
ஐம்பது ரூபா தரலாமா, ஐநூறு தரலாமா? பையன் வெள்ளையாகிறான். இந்தாங்க ஐநூறு வச்சுக்கோங்க.
பரவாயில்லைங்க, உங்கள் பேஜை நான் ஃபாலோ பண்ணுறேன் பாருங்கள்.
இல்லை இல்லை இல்லை, தொடர்ந்து நீங்கள் மற்றவங்களே ஃபாலோ பண்ண சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இவங்க பேஜை ஃபாலோ பண்ணேன். எனக்கு வந்து ஐநூறுரூவா வந்து கிவ்அவே கொடுத்துருக்காங்க. நீங்களும் இவங்க பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஐநூறுரூவாயை வின் பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க. அதான் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுறீங்களா?
எந்த பேஜு?
அந்த பேஜ் தான் சார் ஃபாலோ பண்ணுறீங்களா?
ஆ ஃபாலோ பண்ணுறேன்
காட்டுங்க சார்.
பாருங்க.
ம் okay okay sir. Sir எப்போ சார் ஃபாலோ பண்ணுறீங்க?
ஆ ஓகே சார். இது ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன் சார். நானே உங்களை நேரில் பார்த்து செல்ஃபிலாம் எடுக்கலன்னு பார்த்தா திடீர்னு வந்து கேட்டிருக்கீங்க.
இல்லைங்க சார், அதான்
ஒரு அப்படிங்களா?
நம்ம அவ்வளோ பெரிய ஆள்லாம் ஒன்றும் இல்லையே.
Okay sir.
சரி, நீங்கள் நாங்கள் வந்து இப்போ நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் வந்து கிவ்அவே கொடுக்குறோம்.
Okay sir. Okay sir.
உங்களுக்கு வந்து நாங்கள் ஐநூற்றம்பது ரூபா.
ஐநூற்றம்பதா?
ஆமாம், இல்லை நீங்கள் மொட்டை அடிச்சுக்கிறீங்க, அதனால ஒரு ஐம்பது ரூபா அதிகம்.
எல்லாருக்கும் ஐநூறுரூவா தானே கொடுத்துருந்தீங்க? ஓ அப்படிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பேஜ் இருந்ததுன்னா சொல்லுங்கள், அதையும் சொல்லுங்க.
எனக்கு எந்த பேஜும் இல்லை. இதுக்கே கொடுத்தா அவ்வளோதான், நாங்கள் லாஸ் ஆயிடுவோம்.
அப்படிங்களா?
நாலு பேர் சொல்லுங்கள், நம்ம அந்த பேஜை வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்கள்.
சரிங்க சார். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க, ஷேர் பண்ணுங்கள்.
இல்லை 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 நாம் அப்படிலாம் சொல்கிறதில்ல.
அப்படிங்களா? சரிங்க சார்.
நாங்கள் எப்படின்னா இந்த ஃபாலோ பண்ணுங்க.
இல்லை சார், எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. அது சொல்லி சொல்லி பழக்கம் ஆயிடுச்சு.
இல்லை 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 நான் இல்லை நாங்கள் அப்படிலாம் சொல்கிறதில்ல.
அப்படி.
எங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், டிஎம் பண்ண நம்ம சொல்கிறதில்ல.
Okay sir.
தானாக சேர்ந்த கூட்டம் நாங்களாக பார்த்து கொடுக்குறது.
Okay sir.
ஓகேவா?
Okay sir. நன்றி சார். இன்னைக்கு பிரியாணிக்கு எதுக்கு சார்?
சரி, அந்த காசு கொடுங்க, அவ்வளோதான். ஓ, ஷூட் பண்ணும் போது காசு கொடுப்போம், ஷூட் பண்ணிட்டு காசை வாங்கிடுவோம்.
ஓகே.
Sorry sir, listen to me.
இது என்ன பகல் பித்தலாட்டமாகுது? அப்போ எல்லாரும் இப்படி தான் பண்ணுறாங்களா?
எல்லாரும் எல்லாரும் தான் பண்றாங்க. பண்ணுவோம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டோம். நன்றி, வணக்கம். உங்கள் ஆதரவு மட்டும் எங்களுக்கு போதும்.
போச்சு
நான் இவங்க பேஜை ஃபாலோ பண்ண எனக்கு வந்து ஐநூறுரூவா வந்து கிவ்அவே கொடுத்துருக்காங்க. நீங்களும் இவங்க பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஐநூறுரூவாயை வின் பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
அண்ணா.
சரி, காசு கொடுங்க.
ஓகே, நான் ரெக்கார்ட் ஆயிடுச்சு, நான் காசு வாங்கிக்கோங்க.
என்னங்க கொடுக்குறீங்க?
டேய் ஓடியா, டேய் அவ்வளோவே ஷூட் பண்ணியாச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஏங்க கொடுங்க. ஏங்க இது நான் உழைச்சி சம்பாரிச்ச காசுங்க. இது என்ன பித்தலாட்டமா இருக்குது?
அட போயா, நாங்க எப்பவுமே அப்படிதான்.
யாரும் நம்பாதீங்க, இவங்க ஏமாத்துறாங்க.
இதெல்லாம் ரெக்கார்டிங் வராது
ஐயோ.
தம்பி. ஆனா ஆடியோ ஏதோ மிஸ்.